Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சுதந்திரத்தை எப்படி கொடுத்தாருன்றதை பற்றி சொல்கிறார். சொல்லும்போது சுதந்திரம்னா ரட்சிப்பும் அதன் மூலமாக உண்டாகிற அனைத்து ஆசீர்வாதங்களும், அதுதான் சுதந்திரம்ன்றார். அந்த சுதந்திரத்தை ஆபிரகாமுக்கு கர்த்தர் எப்படி கொடுத்தாரு சொல்றாரு? வாக்குத்தத்தத்தினாலே அதை அருளி செய்தாருன்னு 18 கடைசி லைன்ல சொல்றாரு. அதை எப்படி கொடுத்தாராம்? வாக்குத்தத்தத்தினாலே கொடுத்தார் அப்படிங்கிறார். அப்போ வாக்குத்தத்தத்தினால தான் கொடுத்தார் அதை. ஆபிரகாம் ஒன்றும் நியாயப்பிரமாணத்தினால ரட்சிக்கப்படலை. ஆபிரகாம் ஒன்றும் விருத்த சேதனத்தினால் ரட்சிக்கப்படலை. விருத்த சேதனமோ நியாயப்பிரமாணமோ வர்றதுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஆபிரகாம் நீதிமானாக எண்ணப்பட்டான் தேவனுடைய பார்வையில். தேவன் அவனை ஏற்றுக்கொண்டார், வாக்குத்தத்தத்தை அவனுக்கு கொடுத்துருக்காரு. அவன் விசுவாசித்தான், அதனால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று வாசிக்கிறோம். அப்போ நியாயப்பிரமாணத்துக்கு முன்பாகவே, விருத்த சேதனத்துக்கு முன்பாகவே இதையெல்லாம் அவன் அடைந்தான் அப்படிங்கிறார். அப்போ கேள்வி என்ன வரும்? அப்போ நியாயப்பிரமாணமே இல்லாமல், விருத்த சேதனமே இல்லாமல் ஆபிரகாம் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டான் என்பது உண்மையாக இருக்குமானால் அப்புறம் எதுக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதுங்கிற கேள்வி வரும். அதை ரைஸ் பண்ணுறார். அப்போ நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்ன? 19ஆம் வசனம் துவக்கம் எப்படி சொல்கிறார்? அப்படியானால் நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோக்கத்தை விவரிக்கிறார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை தான் இன்னைக்கு கவனிக்கணும் பாருங்க. இதில் தான் விஷயம் அடங்கி இருக்குது. ஆபிரகாம் எப்படி நீதிமானாக்கப்பட்டான்? நியாயப்பிரமாணத்தினால் அல்ல, நியாயப்பிரமாணமே வரலையே, அதுக்கப்புறம் 400 வருஷம் பொறுத்தில் வந்தது. அவன் எப்படி நீதிமானாக்கப்பட்டான்? விசுவாசித்தானது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அவன் ஒன்றுமே பண்ணல, அவன் ஒன்றும் நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கல, அவன் ஒன்றும் விருத்த சேதனம் பண்ணல, அதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அவன் நீதிமானாக எண்ணப்பட்டான்றார். இப்போ மோசேயை கொண்டாடுறாரு. அடுத்த யுகம் மோசேயை கொண்டாடுறார், மோசேயை நுழைக்கிறார். மோசே என்ற பேர் வரவே இல்லை கலாத்தியரில், மோசே என்ற பேரே வரல. அதனால மோசே எங்கே கொண்டு வர்றாரு? நியாயப்பிரமாணம்னு சொல்கிறாருல்ல, அது மோசே. ஏனென்று சொன்னால் நியாயப்பிரமாணம் மோசேயினால் வந்ததுன்னு வேதம் சொல்லுது. அப்போ சுதந்திரம் வாக்குத்தத்தத்தின் மூலமாய் ஆபிரகாமுக்கு அருளப்பட்டதுன்னு சொல்றார் 18ஆம் வசனத்தில், கலாத்தியர் 3ல. 19ஆம் வசனத்தில் இப்படி சொல்றாரு, அப்படியானால் நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்ன? நியாயப்பிரமாணம் எதுக்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்கிறார். எதுக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படணும்? அப்புறம் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நியாயப்பிரமாணம் வந்தோன்னே கர்த்தருடைய சிஸ்டமே மாறிடுச்சு. இனிமே மனுஷன் தேவன்கிட்ட வரணும்னா நியாயப்பிரமாணத்தின் மூலமாக தான் வரணும். அவன் நீதிமானாக்கப்படணும்னா நியாயப்பிரமாணத்தின் மூலமாக தான் நீதிமான் ஆக்கப்படணும். ஏன்? ஆமாம், ஆபிரகாம் காலத்தில் அப்படி இருந்தது. அதை மாற்றி மோசே வந்த பிறகு நியாயப்பிரமாணம் தான் சிஸ்டம்னு ஆக்கிட்டாரு. இதன் வழியாக தான் வரணும் நீ ஆக்கிட்டாரு. கிடையாது.
ரெண்டு காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது எதுக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது என்றது. ஒன்று, நியாயப்பிரமாணம் எப்படி வாக்குத்தத்தத்தின் மூலமாக தான் நாம் நீதிமானாக்கப்படுகிறோம் என்கிறதை காண்பிக்கிறது. ஒருபோதும் நியாயப்பிரமாணத்தினால் நாம் நீதிமானாக்கப்பட முடியாது. ஆகவே கர்த்தர் கிருபையாக தான் நம்ம ரட்சிக்கணும். வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் விசுவாசித்து எப்படி நீதிமானானோ அது போலவே நாமும் விசுவாசித்து தான் நீதிமானாகணும். கிருபை கொடுக்கணும், விசுவாசம் எடுத்துக்கணும், அப்படி தான் நீதிமானாகணும் அப்படிங்கிறத நியாயப்பிரமாணம் போதிக்கிறது. ஆகவே நியாயப்பிரமாணம் கிருபைக்கு எதிரானதல்ல. நிறைய பேர் இப்படி நினச்சிட்டு அப்படி பேசிட்டு இருக்காங்க பாருங்க, நியாயப்பிரமாணம் கிருபைக்கு எதிரானதுன்னு. நியாயப்பிரமாணம் கிருபையை தான் போதிக்குது. நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுது? உன்னுடைய கிரியை அல்ல, உன்னுடைய கிரியை உன்னை ரட்சிக்கவே முடியாது. ஏன்னா நியாயப்பிரமாணத்தை கொடுத்த போதே சைட் பை சைடு என்னது கொடுத்துட்டாரு? பலிகளையும் கொடுத்துட்டாரு. ஏன்னா இவன் நிறைவேற்ற முடியாதுன்னு தெரியும் அவருக்கு. நிறைவேற்ற முடியாதனால காலையில் ஒரு பலி, சாயந்தரம் பலின்னு செலுத்திட்டே கிடன்னாரு. ஏன்னா திருமண பக்கம்லாம் நான் குற்றவாளி குற்றவாளி குற்றவாளின்னு தான் நினைவுபடுத்துகிறது நியாயப்பிரமாணம். இவனால் நியாயப்பிரமாணம் சொல்லுகிறது நிறைவேற்ற முடியவே முடியாமல் போய்விடுகிறது. அதனால் அந்த நிறைவேற்ற முடியாமலே போகிறதுனால அந்த நியாயப்பிரமாணமே என்ன ஆயிடுது? அதனுடைய வேலையே என்ன பாரு, உன்னால் நிறைவேற்றவே முடியல, நீ குற்றவாளி, நீ பாவி அப்படின்னு காமிச்சு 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 உனக்கு அவருடைய கிருபை தேவைப்பா, அது மூலமாக தான் நீ ரட்சிக்கப்பட முடியும், வேற ரட்சிக்கப்படுறதுக்கு வழியே கிடையாது. அவராக உன்னை மன்னிச்சாதான் உண்டு, அவர் உன்னை ஏற்றுக்கொண்டாதான் உண்டு, அவருடைய பாவத்தை மன்னிச்சாதான் உண்டு, அவருடைய கிருபை உனக்கு உண்டானாதான் உண்டுங்கிறத அது சொல்லுகிறது, அது போதிக்கிறது. நியாயப்பிரமாணத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த நியாயப்பிரமாணத்தை பார்த்தாலே ஒரு பயம் ஏற்படும். ஐயோ இப்படி சொல்லிட்டாரு, நான் எப்படி நிறைவேற்றுறது அப்படின்னு. சிலர் நியாயப்பிரமாணத்தை எப்படி பார்க்குறாங்கன்னா, 10 கற்பனை தானா, ஒன்றும் கிடையாது, கொடுங்க நான் க்ளீனாக அதை செஞ்சிடறேன் பாருங்கள், அதில் சொல்லியிருக்க மாதிரி 1 2 3 4 கரெக்டாக செஞ்சிடறேன்னாக்கும் ஒன்றுமே விளங்கலைன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஆளுக்கு நியாயப்பிரமாணம்னா என்னென்ன விளங்கலைன்னு அர்த்தம். நியாயப்பிரமாணத்தை சரியாக விளங்கணும். அதை எப்படி வாசிக்கிறான்? கொலை செய்யாதிருப்பாயாகன்னு சொல்லுது. அது அவனுக்கு எப்படி தெரியுமா அது கேட்குது? வெறும் கொலை செய்யாதிருப்பாயாகன்னு கேட்கல. ஏன்னா யாருமே கொலை செய்யலை, நம்ம முக்கால்வாசி பேர் கொலை செஞ்சதே கிடையாது. 99% ஆட்கள் கொலை செஞ்சதே கிடையாது. அப்போ எல்லாம் நல்லவர்களா? எல்லாம் பாவமே அற்றவர்களா? கொலை செய்யாதிருப்பாயாக அப்படிங்கிறது வெறும் கொலை செய்யாதிருப்பாயாகன்னு சொல்லுதா? இல்லை, அதுக்கு மேலே சொல்லுது. அது இவனுக்கு விளங்கலை. என்ன சொல்லுது? உன் சகோதரன் மேலே கோபமே வரக்கூடாது உனக்கு, அவனை முட்டாள்னே கூப்பிடக்கூடாது, அவன் மேலே ஒரு பகை உணர்வே இருக்கக்கூடாது, வன்மமே இருக்கக்கூடாது. ஏன்னா அதுதான் கொண்டு போய் கொலையில் நடத்துது. அப்போ கொலை செய்யாத இருப்பாயாகங்கிறது இவ்வளவு சொல்லுது. வன்மம் இருக்கக்கூடாது, கொலை உணர்வு இருக்கக்கூடாது, கொலை வெறி இருக்கக்கூடாது, தீமை செய்கிற அந்த குணம் இருக்கக்கூடாது, உனக்குள்ள வன்மம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. சரி, அதெல்லாம் கூட என்கிட்ட கிடையாதுங்க, ஒன்றுமே கிடையாது, என் உள்ளத்தில் ஒன்றுமே கிடையாதுன்னு சொன்னீங்கன்னா இப்போவாது உங்களை நியாயப்பிரமாணம் விட்டுருன்னு பார்த்தா அது என்ன சொல்லுது?
உன்கிட்ட அன்பு இருக்குதா அப்படிங்குது. அது ரொம்ப கஷ்டம். அப்போ நியாயப்பிரமாணம் வந்து கொலை செய்யாது இருப்பாயாகங்கிறத புரிஞ்சுக்கிட்டவன் எப்படி வாசிப்பான்? அதனுடைய உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டவன் எப்படி வாசிப்பான்? கொலை செய்யாதிருப்பாயாகன்னு நெகட்டிவ் டேர்ம்ஸில் வாசிக்காம, இதெல்லாம் செய்யாத அப்படின்னு வாசிக்கிறதுக்கு பதிலாக அன்பு கூறுவாயாக அப்படின்னு வாசிப்பான். ஏன்னா அவனுக்கு தான் விளங்கிருச்சு. ஆஹா, இது வெறும் கொலை செய்யாதன்னு சொல்லலை, வெறும் வன்மம் இருக்கக்கூடாது, பகை இருக்கக்கூடாது, வெறுப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலை, வெறும் முட்டாள்ன வார்த்தையை சொல்லி திட்டுறது கூடாது அப்படின்னு சொல்லலை, அன்பு கூற வேண்டும் அப்படின்னு சொல்லுது அப்படிங்கிறத விளங்கி கொண்டவன் சொல்லுவான். அப்போ உண்மையாக விளங்கிக்கிட்டா என்ன விளங்கிடும்? நியாயப்பிரமாணத்தினால நான் ரட்சிக்கப்படவே முடியாதுங்கிறத ஒரு மனுஷன் விளங்கிக்கிட்டவன், நியாயப்பிரமாணத்தை விளங்கிக்கிட்டவன் நியாயப்பிரமாணத்தின் மூலமாக ரட்சிக்கப்பட முடியாதுங்கிறத விளங்கிக்கிறான். இது ரொம்ப முக்கியம். இதனால தான் வேதவசனம் என்ன சொல்லுது? 21ஆம் வசனத்தை பாருங்க. அப்படியானால் நியாயப்பிரமாணம் தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு விரோதமா அல்லவே. நியாயப்பிரமாணம் தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு விரோதமாக பேசல. உயிரை கொடுக்கத்தக்க நியாயப்பிரமாணம் அருளப்பட்டிருந்ததானால் நீதியானது நியாயப்பிரமாணத்தினாலே உண்டாயிருக்குமே. அது ஜீவனை கொடுக்குமானா கொடுத்துருக்குமே. நியாயப்பிரமாணத்தினால் நீதி உண்டாயிருக்குமே. உண்டாகலையே, உண்டாக்க முடியலையே. அதனால அப்படி இராதபடியால், அது உண்டாக்க முடியாதபடினால, இப்போ கவனிங்க, இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கிற வாக்குத்தத்தம் விசுவாசம் உள்ளவர்களுக்கு அளிக்கப்படும்படிக்கு, நீதி எப்படி உண்டாகணுமோ அப்படி உண்டாகும்படிக்கு, இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தின் மூலமாக நீதி உண்டாகும்படிக்கு வேதம் எல்லாரையும் ஏகமாய் பாவத்தின் கீழ் அடைத்து போட்டது. இந்த சந்ததி வர்ற வரைக்கும், சந்ததின்னு ஒருவரை குறித்து சொல்லியிருக்கல இயேசு, அவர் வர்ற வரைக்கும், அவர் வந்து அவர் சிலுவையில் மரித்து அவர் மனுஷனுக்கு பாவ மன்னிப்பை ஏற்படுத்துகிற வரைக்கும், இந்த பாவியை மீட்கிற வரைக்கும், இந்த பாவங்கள் மன்னிக்கப்பட ஏற்பாடு செய்கிற வரைக்கும், அது வரைக்கும் எல்லாரையும் என்ன பண்ணிடுச்சான்? ஏகமாய் பாவத்தின் கீழ் அடைத்து போட்டது. இம்ப்ரெஷன் பண்ணிடுச்சு, ஷட்டப் பண்ணிடுச்சு. ஆங்கிலத்தில் பல்வேறு வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. இம்ப்ரெஷன் பண்ணிடுச்சு, பூட்டி போட்டது, முடக்கி போட்டது, கட்டி போட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் பாவிகள் என்கிற அந்த ஒரு வளையத்துக்குள்ள எல்லாரையும் கொண்டு வந்து அப்படியே வச்சிருச்சு. ஏன் இயேசு வர வேண்டும்? குற்றவாளிகள் பாவிகள் என்கிற அந்த வளையத்துக்குள்ள கொண்டு வந்து வச்சிருச்சு. அதுலேருந்து விடுபட முடியாத நிலையில வச்சிருச்சு. ஏன்னா இவன் பாவின்றதை உணரணும், இவன் காணணும், தனக்கு ரட்சகர் தேவைங்கிறத உணரணும். ஐயோ, இந்த வழியில் நான் ரட்சிக்கப்படவே முடியாது, ஏன் நீதி, ஏன் சுய நீதினால் நான் ரட்சிக்கப்பட முடியாது, நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றி நான் ஒன்றும் பெற்ற முடியாது அப்படிங்கிறத இவன் என்றென்றைக்கும் உணர வேண்டும் என்று அதுக்குள்ள அவனை இம்ப்ரெஷன் பண்ணி அவனை கட்டி போட்டு விடுகிறது இயேசு வர்ற வரைக்கும். அப்புறம் இயேசு வர்றாரு, இவன் அதுக்குள்ளே கதறிக்கிட்டு இருக்கிறான், ஐயோ எனக்கு அவர் தான் ரட்சிப்பு உண்டாகணும், இப்போ உணர்ந்துட்டேன் நான், என்ன நான் ரட்சிக்க முடியாதுன்னு அப்படின்னு. அப்புறம் அவர் வர்றாரு. சரி, அப்போ நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதன் முதல் நோக்கம் என்ன?
நியாயப்பிரமாணம் ஒன்றை தெளிவாக நமக்கு காட்டுகிறது. அது என்ன? வாக்குத்தத்தத்தின் மூலமாக ஆபிரகாம் ரட்சிக்கப்பட்டான் இல்லையா, அது மூலம் அதே மாதிரி தான் நான் ரட்சிக்கப்பட முடியும். விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டானா அதே மாதிரி தான் ரட்சிக்கப்பட முடியும். நியாயப்பிரமாணம்லாம் வர்றதுக்கு முன்னாடி அவனை ரட்சித்தார், அந்த மெத்தடில் தான் நான் ரட்சிக்கப்பட முடியும். அப்போ நியாயப்பிரமாணம் என்னை ரட்சிக்கிறதுக்கு கொடுக்கப்படவே இல்லை. ரட்சிக்கிறதுக்கு ஏற்கனவே ஒரு வழி ஆண்டவர் உண்டு பண்ணிட்டார். அது விசுவாசம். கிருபை கொடுக்கிறது, விசுவாசம் எடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு புது வழி அவர் உண்டாக்கல. நியாயப்பிரமாணம் இப்போ எதுக்கு உண்டாக்கப்பட்டது? நான் பாவி என்கிறதை உணர்த்தும்படியாக, எனக்கு காட்டும்படியாக, அதை நான் முற்றுமுடிய உணரச் செய்யும்படியாக, ரட்சகரை தேடும்படியாக, நாடும்படியாக, வேண்டும்படியாக, எனக்கு ஒரு ரட்சகர் தேவை என்பதை அறிந்து கொள்ளும்படியாக, அதுக்காக தான் நியாயப்பிரமாணம் எனக்கு கொடுக்கப்பட்டது. ரெண்டாவது நியாயப்பிரமாணம் எதுக்கு கொடுக்கப்பட்டதுன்னா, இந்த நியாயப்பிரமாணம் எதையெல்லாம் உள்ளடக்கியதாக இருக்கிறது என்பதை நமக்கு வெளிக்காட்டும்படியாக. வாக்குத்தத்தம் என்னத்தை காட்டுகிறது? நியாயப்பிரமாணம் எதையெல்லாம் உள்ளடக்கி இருக்கிறது என்பதை காட்டுகிறது நமக்கு. அதனுடைய ஸ்கோப் என்ன, எக்ஸ்டென்ட் என்ன, கெப்பாசிட்டி என்ன, பாசிபிலிட்டி என்ன, ரேஞ்ச் என்ன. அதான் சொன்னேன் இல்லையா, கொலை செய்யாது இருப்பதாகன்றதனுடைய ரேஞ்ச் என்ன, அது எதெல்லாம் கவர் பண்ணுது, அது எவ்வளோ தூரம் போகுது, அது வெறும் கொலை செய்கிறத கவர் பண்ணுதா, இல்லை அதுக்கு மேலே கவர் பண்ணுதா? அதுக்கு மேலே கவர் பண்ணுது. வன்மம் கூடாது, கோபம் கூடாது, வார்த்தைகள் மோசமாக இருக்கக்கூடாது, கோபத்தில் எரிச்சலில் பேசக்கூடாது, ஏன்னா அதுதான் கொலையில் கொண்டு போய் நிறுத்துது. இதெல்லாம் கூடாது, இதெல்லாம் கவர் பண்ணுது. அப்புறம் அதே காட்டில் ஒரு பெரிய வளையம், அதை காட்டில் அதிகமாக கவர் பண்ணுது. என்னத்தை கவர் பண்ணுது? அன்பு கூருவாயாக. வெறும் இதெல்லாம் செய்யலைன்னு சொன்னால் போதாது, எதை செய்கிறேன்றது முக்கியம், அதையும் கவர் பண்ணுது. அப்போ யார் தேவனுடைய கட்டளைகளை உண்மையாக நேசிப்பார்கள் என்று சொன்னால், அதை உண்மையாக ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அதை பின்பற்ற முயல்வார்கள் என்று சொன்னால், இந்த கட்டளைகளை நான் ஒருபோதும் என்னுடைய பலத்தினால் நிறைவேற்ற முடியாது என்று அறிந்திருக்கிறவர்கள் மட்டும்தான் அந்த கட்டளைகளை சீரியஸாக எடுத்துக்குவாங்க. இந்த கட்டளைகளை நான் கீழ்ப்படுகிறதன் மூலமாக எனக்கு ரட்சிப்பு உண்டாக முடியாது என்பதை அறிந்தவர்கள் மட்டும்தான் கட்டளைகளை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்குவாங்க. இந்த கட்டளைகள் நான் ரட்சிக்கப்படும்படியாக, என்னை ரட்சிப்புக்குள்ளே நடத்தும்படியாக கொடுக்கப்படவில்லை, ரட்சிக்கும்படியாக கொடுக்கப்படவில்லை, ரட்சகர்கிட்ட கொண்டு வந்து விடும்படியாக கொடுக்கப்பட்டது என்பதை அறிந்தவர்கள் தான் இந்த கட்டளைகளையே, 10 கற்பனை போன்ற எல்லா நியாயப்பிரமாணத்தின் எல்லா காரியங்களையும் அவர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? அவர்கள் சீரியஸாக எடுத்துக்கொள்வார்கள். விருத்த சேதனம் கூட எடுத்துங்க, அதை கூட சீரியஸாக எடுத்துக்குவாங்க. ஏன்னா விருத்த சேதனன்றது வெறும் தோலை வெட்டி எறிகிறது இல்லைங்க, உள்ளத்தில் இருக்கிற சுவாபத்தை வெட்டி எறிவது, இந்த பாவ சுவாபம் மாம்சீகம் என்பதை வெட்டி எறிவது. அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு உண்மையான விருத்த சேதனத்தை அவர்கள் விரும்புகிறார்கள். ஏன்னா அர்த்தம் வழங்கிருச்சு.
அவர்கள் எப்படிப்பட்ட ஆளுகள்னா, இதனால் ரட்சிக்கப்பட முடியாதுன்னு தெரியும், இது ரட்சிக்கப்படுறதுக்காக கொடுக்கப்படலைன்னு தெரியும், ரட்சகர்கிட்ட கொண்டு வந்து விடுறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர் தான் ரட்சிக்கணும். நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுது, எதை டிமாண்ட் பண்ணுது என்கிட்டங்கிறத அவர்கள் நல்லா அறிஞ்சிருக்கிறாங்க. அவங்க தான் அதை சீரியஸாக எடுத்துக்கொள்ள முடியும். மற்றவர்களுக்கு அது டிமாண்டே வழங்கலையே, அது என்ன சொல்லுதுன்னே வழங்கலையே. கொலை செய்யாதிருப்பாயாகனா கோபம் கூட கொள்ளக்கூடாது, கோபப்பட்ட வார்த்தை கூட வரக்கூடாது, அன்பு கூறணும் அப்படின்ற இதெல்லாம் உள்ளடக்கி இருக்கிறதுன்னு ஒருத்தனுக்கு தெரியலன்னா அவன் இதை எப்படியே சீரியஸாக எடுத்துக்க முடியும்? முடியாது. அதை கீழ்ப்படியணும்னு விரும்புகிற ஆட்கள், நல்லா சொல்கிறேங்க கவனிங்க, நியாயப்பிரமாணத்துக்கு நான் கீழ்ப்படியணும்னு விரும்புகிற ஆட்கள் எப்படிப்பட்ட ஆட்களாக இருக்கணும்னு தெரியுமா? இது என்னை ரட்சிக்க முடியாதுன்ற நம்புகிற ஆட்கள் தான் இதுக்கு நான் கீழ்ப்படியணும்னு விரும்ப முடியும். அவர்கள் தான் உண்மையாகவே, அதாவது நியாயப்பிரமாணம் என்னை ரட்சிக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டால்தான் உண்மையாகவே நியாயப்பிரமாணத்தை அன்பு கூற முடியும். அதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், Oh how I love thy law. உம்முடைய பிரமாணங்களை நான் எவ்வளவு அன்பு கூறுகிறேன். It is sweeter than honey to my mouth என்றான். அது என்னுடைய வாய்க்கு தேனை காட்டிலும் மதுரமாக இருக்கிறது. உம்முடைய பிரமாணம் எனக்கு ரொம்ப பிடிக்குது ஆண்டவரேன்றான். ஏன் ரொம்ப பிடிக்குதுன்றான்? அவன் ஒரு சரியான ஆள் பாருங்க, நியாயப்பிரமாணத்தின் கீழே வாழ்றான். ஆனால் நியாயப்பிரமாணம் ரட்சிக்காதுன்றதை புரிஞ்சு வச்சுக்கிட்டவன். அதை அப்படியே பவுல் சொல்றாரு ரோமர் 4ஆம் அதிகாரத்தில். ஆபிரகாமையும் தாவீதையும் எடுக்கிறாரு, ரெண்டு உதாரணங்களை கொடுக்குறாரு எப்படி கிருபையினால் தான் ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுறான்றதுக்கு. ஒன்று ஆபிரகாம், ஏன் அவனை கொடுக்குறாரு? ஏன்னா அவன் நியாயப்பிரமாணம் வர்றதுக்கு முன்னாடி வாழ்ந்தவன், அவன் எப்படி ரட்சிக்கப்பட்டான் அப்படின்றத காமிக்கிறாரு. நியாயப்பிரமாணம் இல்லாமல் ரட்சிக்கப்பட்டான். தாவீதை ஏன் எடுக்கிறாரு? தாவீது வந்து நியாயப்பிரமாணத்துக்குள்ளே வாழ்ந்தவன், நியாயப்பிரமாணத்தின் காலத்தில் பிறந்தவன், நியாயப்பிரமாணத்தின் கீழே வாழ்ந்தவன். அவனையே எடுக்கிறாரு. அவனுக்கு நியாயப்பிரமாணத்தின் கீழே பிறந்து வாழ்ந்திருந்தாலும் நியாயப்பிரமாணம் என்னை ரட்சிக்கிறதுக்காக கொடுக்கப்படவில்லை என்று அறிந்து கொண்டான். அதனால அவனை உதாரணம் காட்டுறாரு. எப்படி சொல்றாரு பாருங்க 4:6. அந்தபடி கிரியைகள் இல்லாமல் தேவனாலே நீதிமான் என்று எண்ணப்படுகிற மனுஷனுடைய பாக்கியத்தை காண்பிக்கும் பொருட்டு. எப்படி பாருங்க, கிரியைகள் இல்லாமல், நான் அந்த கிரியை செய்தேன், இந்த கிரியை செய்தேன், நான் அண்டாம் கொடுத்தேன், குண்டான் கொடுத்தேன், வேட்டி கொடுத்தேன், சட்டை கொடுத்தேன், நான் இவ்வளோ நன்மை செஞ்சுருக்கிறேனாக்க இவ்வளோ புண்ணியம் செஞ்சிருக்கேன், பேசாதேன்றார். கிரியைகள் இல்லாமல், நான் 10 கற்பனை கரெக்டாக கடைப்பிடிச்சேன், பேசாதேன்றார். கிரியைகள் இல்லாமல் தேவனாலே நீதிமான் என்று எண்ணப்படுகிற மனுஷன் அவனுடைய பாக்கியத்தை காண்பிக்கும் பொருட்டாக, அதாவது கிரியை இல்லாத ஒரு மனுஷன் நீதிமானாக எண்ணப்படுகிறான், அந்த மனுஷனுடைய பாக்கியத்தை காண்பிக்கும் பொருட்டாக சங்கீதக்காரன் சொல்றானா, எவர்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவர்களுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று தாவீது சொல்லி இருக்கிறான்.
கிரியில் இல்லாமல் தேவனாலே நீதிமான் என்று எண்ணப்படுகிறான் மனுஷன். அவனுடைய பாக்கியத்தை நினச்சி பார்த்துருக்கீங்களான்றார். அவனுக்கு நல்லா தெரியும், தாவீதுக்கு நல்லா தெரியும், மார்க் போட ஆரம்பித்தா இவனுக்கு 0 தான் கிடைக்கும்னு. ஏன்னா அவன் பாவம் செய்யும்போது கர்த்தரிடத்தில் போகிறான், கர்த்தாவே என்னும் இடத்துலேருந்து தள்ளி விடாதேயும், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தால் நான் துர்க்குணத்தில் உருவான, அதனால தான் பாவம் செய்கிறேன், எனக்குள்ள பாவம் இருக்குது, பாவம் என்கிற ஒரு பெரிய சக்தி கிரியை செய்து கொண்டிருக்கிறது, அதுதான் என்னை பாவத்துக்குள்ளே நடத்துது. நியாயப்பிரமாணம் என்னை ரட்சிக்க முடியாது, ஏன்னா உள்ளே இருக்கிற பாவம் என்கிற இந்த சுவாபம், இந்த பிசாசின் காரியம் என்னை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஆகவே என்னை மன்னியும், என்னை ரட்சியும், உம்முடைய ஆவி என்னிடத்திலிருந்து எடுத்து போடாதேயும், நிலவரமான ஆவியை எனக்கு தாரும், ஒரு புதிய ஆவியை எனக்கு தாரும், புதிய மனுஷனாக என்னை மாற்றும், என்னை சுத்திகரியும், என்னை கழுவும், ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும், என்னை சுத்தமாக்கும் என்று கதறான் பாருங்க. அவன் 51வது சங்கீதத்தில் வாசித்து பாருங்க, என்ன அழகாக சொல்கிறானே. அவனுக்கு தெரியுது, அவன் வந்து கத்துட்டோன்னு சொல்லி, ஆண்டவரே இனிமேல் நான் 10 கற்பனை கரெக்டாக கடைப்பிடிக்கிறேன், 1 2 3 4ன்னு கரெக்டாக 10 வரைக்கும் கரெக்டாக நடந்துக்கும், ஆண்டவரே இனிமேல் ஒன்றையும் தவற மாட்டேன், ரொம்ப கரெக்டாக இருப்பேன் சொல்லியிருக்கலாம். சொல்லலை, வழங்கிருச்சு அவனுக்கு. முடியவே முடியாது, முடியவே முடியாது. பெரிய ராஜா இவன், நல்லா தெரிஞ்சு முடியவே முடியாது ராஜா. ஆனால் பாவம் என்ற அந்த சத்துருவுக்கு அடிமையாக இருக்கிறான் ராஜா, பிசாசுக்கு அடிமையாக இருக்கிறான், பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான். விளங்கிருச்சு அவனுக்கு. இதுல இருந்து விடுவிக்கக்கூடியவர் இயேசு மாத்திரமே. பவுலப்போஸ்தலன் சொல்றார் ரோமர் 7, இந்த நிர்பந்தமான மனுஷன் நான், என்னை இதிலிருந்து இந்த பாவ சரீரத்திலிருந்து விடுதலையாக்குவது யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் என்கிறார். அவனுக்கு வழங்கிருச்சு. இல்லை இல்லை, நான் வந்து இனிமே நியாயப்பிரமாணத்தை கடைபிடிச்சு கரெக்டாக வந்துடுறேன்லாம் பேச மாட்டேன். ஆண்டவரே, எவனுடைய அக்கிரமத்தை நீர் மன்னிக்கிறீரோ, எவருடைய பாவங்கள் மூடப்படுகிறதோ அவர்கள் பாக்கியவான்கள். என்னை மன்னியும், என் பாவத்தை மூடும். எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ அவன் பாக்கியவான். நல்லா புரிஞ்சிக்கிச்சு ஆண்டவரே, கிருபை தான் ரட்சிக்குது, நியாயப்பிரமாணம் ரட்சிக்கிறது இல்லை. நியாயப்பிரமாணத்தை பார்க்க பார்க்க நான் பாவிங்கிறது விளங்குகிறது அப்படிங்கிறத ஒத்துக்கொள்ளுகிறான். நல்லா கவனிங்க, எவ்வளோ பெரிய சத்தியம் பாருங்க. இது விளங்கின உடனே முழு வேதமே விளங்கிடும். நியாயப்பிரமாணம் கிருபைக்கு எதிராக பேசலை, கிருபை நியாயப்பிரமாணத்துக்கு எதிராக பேசலை, ரெண்டும் ஒற்றுமையாக வேலை செய்து பாருங்க. நியாயப்பிரமாணம் கிருபை அண்டையில் நடத்துகிறது நம்ம. நியாயப்பிரமாணம் கிருபை நமக்கு தேவைங்கிறத காட்டுகிறது. கிருபை வாக்குத்தத்தம் நியாயப்பிரமாணத்தினுடைய ஸ்கோப் எவ்வளோ பெருசுன்றது நமக்கு காட்டுகிறது. எவ்வளவு கவர் ஆகுது அது கீழே, நியாயப்பிரமாணத்துக்கு கீழேங்கிறத காட்டுகிறது. ஏன்னா கிருபை புரிஞ்சாதான் நமக்கு என்ன புரியும்? வெறும் கொலை செய்யாது இருக்கிறது அப்படிங்கிறது மட்டும் போதாது, அன்பு கூர்ந்தால்தான் அதுதான் கிருபை ஒழிய வெறும் கொலை செய்யாமல் இருக்கிறது கிருபை கிடையாது அப்படிங்கிறது நமக்கு புரிய ஆரம்பிக்கிறது. அப்போ நியாயப்பிரமாணம் நான் பாவின்னு காட்டுது, குற்ற உணர்வு எனக்குள்ளே உண்டாக்குது, என்ன அதில் பூட்டி போட்டு கட்டி போட்டு வச்சிருக்குது. கிறிஸ்து வந்த பிறகு அவர் வர்றதுக்குள்ளே நான் அந்த கிறிஸ்துவை நாடும்படியாக, தேடும்படியாக, வாஞ்சிக்கும்படியாக என்னை வைக்குது. அவர் வந்த உடனே அவர் என்ன அதுலேருந்து விடுவிக்கிறாரு. இந்த குற்ற உணர்வுலேருந்து இந்த பாவத்தை மன்னித்து விடுவிக்கிறாரு. கிருபை எனக்கு நியாயப்பிரமாணத்தின் ஸ்கோப் என்னன்னு காட்டுது. எவ்வளோ பறந்து விரிந்து இருக்குது, எவ்வளோ உள்ளடக்கி இருக்கிறதுன்னு காட்டுது. அதன் மூலமாக நான் ஒரு நாளும் தேவனுடைய கட்டளைகளை உண்மையாகவே கடைபிடிக்க முடியாது. அதுக்கு ஒரு புதிய இருதயம் தேவை, புது மனுஷனாக மாறணும், தேவன் எனக்குள்ளே வேலை செய்யணும், என்னை மாற்றணும், இல்லைன்னா முடியாதுங்கிறத நான் புரிந்து கொள்கிறேன். இதை புரிந்து கொண்டா பாருங்கள், நியாயப்பிரமாணமும் கிருபையும் ஒன்றா வேலை செய்யுதுன்றதை பார்க்கலாம். ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று எதிரி கிடையாது. நாமும் ஒருத்தரை ஒருத்தர் எதிரியாக கருத வேண்டியதில்லை. ரெண்டும் ஒன்றா வேலை செய்யுது. அப்படி தான் கர்த்தர் உண்டாக்கிட்டார். இந்த ரட்சிப்பை புரிந்து கொண்டால், எப்படி ரட்சிக்கப்படுறோன்றதை இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டால் வேத வசனமே பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு எல்லாம் புரிஞ்சிடும். அப்புறம் பழைய ஏற்பாடு வேண்டாம், புதிய ஏற்பாடு போதும் அப்படின்லாம் பேச மாட்டோம். பழைய ஏற்பாடு எதுக்கு இருக்குதுன்னு விளங்கும், அது என்ன செய்ய இருக்குது, எதற்காக கொடுக்கப்பட்டதுன்றது விளங்கும், நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்ன என்கிறது விளங்கும். அப்போ பழைய ஏற்பாட்டினுடைய அர்த்தம் என்ன, நோக்கம் என்னங்கிறது நமக்கு விளங்கும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த சத்தியம் உள்ளத்தை பூரிக்க பண்ணட்டும், மகிழ பண்ணட்டும். நாம் கிருபை பெற்றவர்கள். எண்ணி பாருங்க, அவருடைய முகப்பிரகாசம் உங்கள் மீது இருக்கிறது. பிரகாசிப்பிக்க பண்ணியிருக்கார் தம்முடைய முகத்தை உங்க மேல. அவருடைய முக பிரசன்னம் உங்களுக்கு உங்க மேல இருக்குதுங்க. நீங்கள் கிருபை பெற்றவர்கள், சமாதானத்தை பெற்றவர்கள். நீங்கள் எல்லாம் முழுமையாக இருக்கு, ஒன்றும் உடஞ்சி போகல, கெட்டு போகலை, ஒன்றும் குறைவுபடலை. அதுதான் சமாதானம். இந்த இப்படிப்பட்ட சமாதானம் உண்டாயிருக்க கடவதாக. தேவன் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிப்பிக்க பண்ணுவாராக. அவருடைய முகம் உங்கள் மேல் பிரசன்னமாயிருக்கட்டும். உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கட்டும். தேவன் உங்களை காக்க கடவர். இந்த ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க, இது உங்களுடையது, இது ஆபிரகாமின் ஆசீர்வாதம். சொல்லி சொல்லி பழகுங்க.